மூத்த புள்ள அஞ்சிருக்க முத்தமிட்டு என் தாயே என்ன பெத்த. மூத்த புள்ள அஞ்சிருக்க முத்தமிட்டு என் தாயே என்ன பெத்த. இடிச்சு வச்ச மாவுல இடியாப்பம் கேட்டு நாலுக. இடிச்சு வச்ச மாவுல இடியாப்பம் கேட்டு நாலுக. மகனே கொஞ்சம் பொறுடா, கொழுந்து பறிச்ச காசு வரும்னு நீ சொல்வ. அத்தோட நான் மறந்தேன். மகனே கொஞ்சம் பொறுடா, கொழுந்து பறிச்ச காசு வரும்னு நீ சொல்வ. அத்தோட நான் மறந்தேன். பனை ஓரமா ஒத்த மாடு கட்டியிருக்கும். மடியில் நல்லா பால் கறக்கும், குடிக்கையும் மனசிருக்கும். ஒத்த பனை ஓரமா ஒத்த மாடு கட்டியிருக்கும். மடியில் நல்லா பால் கறக்கும், குடிக்கையும் மனசிருக்கும். அண்ணங்களை படிக்க வைக்க காசு இல்லைன்னு பூரா சட்டியில ஊத்துவியே. அண்ணங்களை படிக்க வைக்க காசு இல்லைன்னு பூரா சட்டியில ஊத்துவியே. தேயிலை கொழுந்து பறிக்கும் போது அட்டைப்பூச்சி உன்னை கடிக்கும். ரத்தம் சிந்தி வேலை செய்வ, உண்டியலை உடைச்சிராதன்னு ஊரு சுத்த நிறைய காசு தருவ. தேயிலை கொழுந்து பறிக்கும் போது அட்டைப்பூச்சி உன்னை கடிக்கும். ரத்தம் சிந்தி வேலை செய்வ, உண்டியலை உடைச்சிராதன்னு ஊரு சுத்த நிறைய காசு தருவ. இத்தனையும் பாடுபட்டு ஏண்டி அம்மா என்ன பெத்த, ஏன் தாயே என்ன பெத்த. இத்தனையும் பாடுபட்டு ஏண்டி அம்மா என்ன பெத்த, ஏன் தாயே என்ன பெத்த.